நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. பாருங்கள், நம்ம பார்க்கும் போது எவ்வளோ ஹார்டாக இருந்ததுன்னு நல்லாவே சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஆட்டுக்கால் பாயான்னு இதே மாதிரி ரெண்டே ரெண்டு எலும்பு தான் வைப்பாங்க சதையோட. அதுவே பார்த்தீங்கன்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கேட்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்லேயே நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இந்த எலும்பையே நல்லா மென்று உள்ளே இருக்க சாரெல்லாம் உறிஞ்சி சாப்பிட்லாம். இதில் எல்லாத்துலேயுமே நல்ல சத்து இருக்குது. நல்லா உள்ள போன் மேரோலாம் இருக்கும். இது எல்லாம் எலும்புங்களுக்கெல்லாம் நல்ல சத்து. இந்த ஆட்டுக்கால் வந்து அந்த பொசுக்கின வாசம்லாம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம். இதை வந்து பாயாவும் செய்யலாம். பாயா செஞ்சிங்கன்னா ஆப்பத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா இடியாப்பத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட எழுபத்தஞ்சு பொடிகள் இருக்குது. வத்தல், வடகம், அதுக்கப்புறமா வந்து இட்லி பொடி வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம். சத்து மாவு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். தோசை மாவு எல்லாமே நிறைய இருக்குது. மசாலா பொடிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சம்மர் ஆஃபராக இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஒரு கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம்.
இது நாலு ஆட்டுக்கால் நல்லா வந்து பொசுக்கிட்டு நல்லா அதெல்லாம் சுரண்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. கால் பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து பழைய ஆட்டுக்கால், அதாவது ஒரு நாள் முன்னாடி இருக்க ஆட்டுக்காலாக இருந்தாலுமே நமக்கு வந்து நல்லா பொசுக்கி நல்லா சுரண்டி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா இவ்வளோ உப்பு போடணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு இதுலேயே மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏற்கனவே பாருங்கள், எல்லாம் மஞ்சள் தூள்லாம் போட்டு தான் நமக்கு கழுவி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மஞ்சள் மஞ்சள் தூள் போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா உராசி கழுவும் போது என்னாகும், நம்ம தீயில வச்சு பொசுக்குறாங்க இல்லையா, அந்த வாசம் வந்து இல்லாமல் இருக்கும்.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா கழுவும் கழுவும் போது இந்த மேலே இருக்க அந்த கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் வந்துடும். ஏன்னா நான் அந்த பொசுக்குனது எல்லாமே இந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே வந்துடும். அதனால் நல்லா பிசைஞ்சு நல்லா கழுவிடுங்க. இந்த மாதிரி கழுவும் போது எல்லா அழுக்குமே வந்துடும் உங்களுக்கு. நான் வந்து கழுவுனது கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். ஆனால் நான் சொன்ன மாதிரியே நான் எவ்வளோ சொன்னேனோ அந்த அளவுக்கு நீங்கள் கழுவிக்கணும். அப்போ தான் பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இப்போ நல்லா கழுவியாச்சு. வாங்க இப்போ ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் வந்து நல்லா ஹெல்த்தி. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு பட்டையை ரெண்டாக பிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் கல்பாசி ஒரு சின்ன பீஸ் போட்டுக்குவோம். இதுலேயே அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். ரெண்டு பீஸ் அளவுக்கு அன்னாச்சி மொக்கு இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு கை அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம், இதையும் முழுசாக போட்டுக்கலாம். பாருங்க, வதங்கிட்டு இருக்கும் போதே தேவையான அளவுக்கு பாயாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். ஏற்கனவே மஞ்சள் தூள் போட்டு கழுவி இருக்கோம், ஆனால் அதை வந்து நல்லா கழுவிட்டோம். அதனால இந்த இந்த மஞ்சள் தூள் போடும் போது நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், இதில் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதையும் நல்லா வதக்கிடலாம். சும்மா எல்லாமே வந்து இதோட பச்சை மணம் போகிறதுக்கு வதக்குனீங்கன்னா போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க ஆட்டுக்கால் இருக்கு இல்லையா, இதை எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, காரத்துக்குன்னு டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்க்க போகிறேன்.
அதே டேபிள் ஸ்பூன்லேயே நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். பாருங்க, இதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திங்கன்னா போதும், சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து இந்த மல்லி இலையில இந்த காம்பு பகுதி இருக்கும் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அதில் இல்லை எசன்ஸ் எல்லாம் ஒன்றா இறங்கட்டும். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இந்த ஆட்டுக்கால் வேகிறதுக்கு தேவையான இந்த ஆட்டுக்கால் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு தண்ணி நல்லா ஊற்றிடுவோம் தாராளமாக. பாருங்க, இப்போ எல்லாமே ஊற்றியாச்சு. தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டோம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஏன்னா இதில் வந்து இது இருபத்தஞ்சி விசில் வரணும். அதாவது இருபது டு இருபத்தஞ்சி இருபது டு இருபத்தஞ்சி விசில் வச்சுருங்க. நல்ல விசில் வந்ததுனா தான் அந்த ஆட்டுக்கால் வந்து நல்லா பெருசாகி உங்களுக்கு சதையெல்லாம் நல்லா அப்படியே கழண்டு வர மாதிரி சூப்பராக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். பாருங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு வந்து ஒரு இருபத்தஞ்சி மிளகு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சோம்பு மட்டும் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பட்டையை ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. கல்பாசி ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பத்து முந்திரி பருப்பு, பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு நம்மளுடைய விருப்பம்தான் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துங்க. பன்னெண்டு பல்லு பூண்டு, மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி. இப்போ வந்து இதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய தேங்காயாக இருந்தால் அரை மூடி எடுத்துக்கோங்க. சின்ன தேங்காயாக இருந்ததுன்னா ஒரு தேங்காய் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இதை தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதையும் தனியாக அரைச்சி ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். எதுக்காகனா தேங்காய் அரைக்கிறதுக்கு லேட் ஆகும், இதெல்லாம் நல்லா நைஸாக அரைஞ்சிரும். இப்போ ரெண்டுத்தையுமே அரைச்சிட்டு எல்லாம் ஒன்றா போட்டு மறுபடியும் அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிறேன். இது ஒரு இருபத்தஞ்சி விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது, எப்படி குழம்பு வைக்கலான்றதை பார்த்துருவோம். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இப்போ வச்சு பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம், நல்லா சுண்டி நல்லா வந்துருச்சு பாருங்கள். இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா பார்க்குறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்கும்ன்ட்டு, நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை போட்டுடலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக எல்லாமே நல்லா சுருண்டு வந்திருக்குன்ட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் வெங்காய பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியை சேர்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து நல்லா ஆட்டுக்கால்லாம் நல்லா வெந்துருச்சு இல்லையா? வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து பச்சை தண்ணியை ஊற்றக்கூடாது. ஊற்றினோம்னா சலசலன்னு இருக்கும். அதனால நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் சுடுதண்ணியை வச்சு நம்ம அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் அந்த மசாலெலாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். இது எல்லாமே வதக்கி போட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோன்றதுனால பச்சை வாசம்லாம் போயிடும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஆட்டுக்கால் பாயாவுக்கு என்ன பண்ண போகிறோம், இதில் தண்ணி ஊற்றி கலந்துட்டு அப்படியே தோசை இது ஆப்பம் ஊற்றிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ஆட்டுக்கால் பாயா நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. நல்லா மல்லி இலையை தூவி விட்டுறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும் இந்த மாதிரி ஓரமாக.
பாருங்கள், ஆட்டுக்கால் பாயா நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஆட்டுக்கால் பாயா வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. எல்லா ஆட்டுக்காலுமே நல்லா வெந்து ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள்.
கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஆட்டுக்கால் பாயான்னு இதே மாதிரி ரெண்டே ரெண்டு எலும்பு தான் வைப்பாங்க சதையோட. அதுவே பார்த்தீங்கன்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கேட்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்லேயே நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இந்த எலும்பையே நல்லா மென்று உள்ளே இருக்க சாரெல்லாம் உறிஞ்சி சாப்பிட்லாம். இதில் எல்லாத்துலேயுமே நல்ல சத்து இருக்குது. நல்லா உள்ள போன் மேரோலாம் இருக்கும். இது எல்லாம் எலும்புங்களுக்கெல்லாம் நல்ல சத்து. அதான் நான் சொன்ன மாதிரி வீடியோக்குள்ளே நான் நிறையா சொல்லிட்டேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.